வணக்கம் மக்களே, welcome to makkal sevai maiyam YouTube channel. இன்றைக்கி நம்ம ஆன்லைன்லேருந்து எப்படி F M B copy download பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த F M B copy என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தோட சரியான அரசு அளவீட்டு வரைபடம். உங்கள் நிலம் வந்து எங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குது என்பதற்கான அதிகாரப்பூர்வ ஆதாரம். அந்த F M B copy எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நீங்கள் e services dot T N dot government dot in இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுங்க. இந்த வெப்சைட்டில் கொஞ்சம் நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு படம் போட்டிருக்கோம். புலப்பட விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாரி பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட மாவட்டம் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணுங்கள், உங்களோட வட்டம் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க, அப்புறம் உங்களோட கிராமம் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட புல எண்ணை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட உட்பிரிவு, அதனுடைய உட்பிரிவு என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணி உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்புறம் ஓடிபி உறுதி செஞ்சுருங்க. உறுதி செஞ்சிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா சமர்ப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சமர்ப்பி கொடுத்தவொடனே உங்களுக்கான F M B copy இங்கே வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட F M B copy. So இங்கே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த உங்களோட இடத்தோட அளவு எவ்வளோ, எந்த பக்கம் நீட்டு எவ்வளோ அளவு அப்படின்னு சொல்லி எல்லாமே இதில் வரைஞ்சிருப்பாங்க. உங்கள் பக்கத்தோட மேலே என்ன, அவங்களோட சைஸ் என்ன, இங்கே எல்லாமே இது வரைஞ்சிருப்பாங்க. இதுதான் உங்களோட F M B copy. இந்த காப்பி எதுக்கு யூஸ் ஆகுனா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இதை வந்து பேங்க்கில் ஏதாவது கடன் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக இது யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட சுற்றி காம்பவுண்ட் சுவர் ஏதாவது போனோன்னா அதுக்கான அளவு இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாவது patta chitta ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதுக்காக தான் இந்த வந்து இந்த F M B copy வந்து யூஸ் ஆகுது. உங்கள் இடத்துல எவ்வளோ அகலம், எவ்வளோ நீட்டு, எந்த பக்கம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இதில் இருக்கும். இது வந்து கவர்மெண்ட்டோட official F M B copy. Thank you மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.